சார்பாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, சினிமாவில் ஏராளமான தொழிலாளர்களுக்கான வருஷ கணக்கில் கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து நன்கொடையாக கொடுத்து, காலேஜில் சீட் கொடுத்து, ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இந்த மாதிரி பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு தொழிலாளர் அமைப்புக்கு. அவருக்கு எல்லா விதத்திலையும் மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக நன்றியை தெரிவித்து அவருடைய நல்ல மனசுக்கு இந்த படம் வெற்றியடைய அவர் வாழ்த்துறேன். கூடவே இருக்கிற அஸ்வின் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ட்ரெய்லர் பார்த்தோம்னா ஒரே விஷயம் தான் தோணுச்சு. டைரக்டர் ஆடியன்ஸ் பார்த்து கேட்குறாரு, எதுதானே ஆசைப்பட்டீங்கன்னு அந்த மாதிரி இருந்துச்சு சார். கண்டிப்பா நீங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு அந்த அந்த எக்ஸைட்மெண்ட்டோட அந்த படத்துக்குள்ள வர்ற மாதிரி ஒரு ட்ரெய்லராக இருந்துச்சு. நிச்சயமா கோகுல் மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டர், ரொம்ப பிளான்டா பண்ணக்கூடிய டைரக்டர்ஸ்லாம் வந்து பெரிய வெற்றியை கொடுத்து அவங்க சினிமால இன்னும் பெரிய இடத்தை தொடணும்னு என்னுடைய ஆசை. அதே போல வந்து இன்னைக்கு இந்த படத்துல சிங்கப்பூர் சலூன் சொன்ன சாதாரண சலூன் என்ன மயிரா போச்சுன்னு ஈஸியா சொல்லிடுவோம், போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. அந்த மாதிரி வந்து இந்த இவ்வளவு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இங்க அசம்பிள் ஆகிற ஆர்டிஸ்ட் இவ்வளவு பேர் பார்த்தோம்னா இது யார் பண்ண முடியும்? ஐசரி கணேஷ் சார் மேல ஒரு ப்ரொடியூசர் தான் இப்படி பண்ண முடியும். இவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்டிங், இவ்வளவு பெரிய காம்பினேஷன் எவ்வளவு நடந்திருக்கும் அப்படின்றது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ரிலீஸ்க்கு வந்து இந்த மாதிரி அருமையான டேட்ல கொண்டு வர்றது கூட ஒரு ப்ரொடியூசரோட கெப்பாசிட்டி தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனால நிச்சயமா அந்த படம் வெற்றி பெறக்கான எல்லா விஷயமும் இந்த படத்துல இருக்கு. ஆஹ் சத்யராஜ் சார் நம்ம தமிழ் சினிமா கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவர் வந்து சாமி கும்பிடுறது இல்லைன்னா கூட சினிமாவை தெய்வமா கும்பிடுறாரு. அதனாலதான் வந்து இன்னும் அந்த பேஷன் காலில் வந்து கேட்டேன், என்ன சார் மேக்கப்போட வந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் நிறைய ப்ரொமோஷன் வருது சார், வெளியெல்லாம் போறோம்னாரு. இதுதான் வந்து ஒரு இன்வால்மெண்ட் ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறை அவரை பார்த்து நம்ம கண்டிப்பா கத்துக்கணும். ஒரு படத்துல நடிச்சுட்டா அந்த படத்தை நடிச்சு முடிச்சதோடு இல்லாம எப்படி போறதுன்ற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவோட ஹீரோக்கான இலக்கணத்தை எல்லாம் உடைச்சிட்டாரு வந்து விஜய் சேதுபதி அவர்கள். அவருடைய எளிமை பண்புல வந்து அவ்வளவு தூரம் உயர்ந்திருக்காரு. இன்னைக்கு அவங்கவுங்க படத்துக்கு ப்ரொமோஷனுக்கே போராடி கூட்டிட்டு வர நிலைமையில வந்து இன்னொரு படம் ப்ரொமோஷன் ஹீரோக்காகவோ டைரக்டருக்காகவோ இங்க வந்து அவர் அவருடைய இவ்வளவு ஒரு பிஸி ஷெட்யூல்ல வந்து இங்க வந்து போடுறதுன்றது வந்து கண்டிப்பா வந்து மொத்த இண்டஸ்ட்ரி சார்பா தயாரிப்பாளர் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம் சார். நிச்சயமா வந்து இந்த பண்பு உங்களை வந்து இன்னும் மேலும் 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 இன்னும் உயர்த்தி கொண்டே போகும். அந்த வந்து ஒரே விஷயம் சார், நான் வந்து இந்த இடத்துல ஒரு அவே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். விஜயகாந்த் சார் பத்தி எல்லாரும் சொல்லும் போது முதல்ல நடிகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கும் அவரை பத்தி. அதுதான் கடைசி வரைக்கும் அவரை அந்த இறுதி உறவு வரைக்கும் கூட்டிட்டு வந்துச்சு. அந்த மாதிரி விஜய் சேதுபதி அப்படின்னா நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் ஒரு பேர் வந்துட்டே இருக்கு சார். அது வாழ்க்கையில் உங்களுக்கு கூடவே வந்துகிட்டே இருக்கணும், நீங்க இன்னும் ஜெயிச்சுட்டே இருக்கணும் சார். நிச்சயமா வந்து அந்த விஜயகாந்த் சாரோட ரீப்ளேஸ்மெண்டா ஒரு உருவ தோற்றத்திலையும் பிஹேவியர்லையும் உங்களுடைய நல்ல குணத்திலையும் இன்னும் மேலும் மேலும் வளரணும். இது போல நிறைய விழாக்களுக்கு நீங்க வரணும். அதே மாதிரி தமிழ் சினிமாவில் அதிகமா கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சோஃபார் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் தான் இருப்பாரு. அவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்றாரு, யாரு கேட்டும் நோன்னு சொல்றது இல்லை. அதுக்காக எல்லாருடைய சார்பில் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் நிச்சயமா வந்து விவேக் சார் வந்து ஒரு ஹியூமரா சொன்ன விஷயத்த கொஞ்சோண்டு சீரியஸா சொல்லுவார் பாலாஜி. அது ரொம்ப அழகா இருக்கும். அது வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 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 ஆர்ஜேல இருந்து மேல முன்னுக்கு வர்ற ஒருத்தர் வந்து மேலும் மேலும் ஆதரிக்க வேண்டியது நம்மளோட கடமை. அவர் வந்து எதை செஞ்சாலும் ரொம்ப இன்ஸ்பயர் பண்றாரு. நான் வந்து மேட்ச் சும்மா பார்த்தா நம்ம குடி பாபா குடி பாபான்னு கத்த ஆரம்பிச்சிடுறேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரி வரைக்கும் நம்மளை இன்ஸ்பயர் பண்றாரு. கண்டிப்பா.